வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg bossல ஒன் ஆஃப் the favourite கண்டஸ்டண்ட்டாக ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்களாக இருக்கிறவங்க தான் vichithra ma'am. அவங்க இவங்களோட family biography தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். vichithra அவங்களோட அப்பா பேர் வில்லியம்ஸ், அம்மா பேர் மேரி வசந்தா. இவங்களுக்கு 2 சகோதரி ஒரு சகோதரன் இருக்காங்க. vichithra அவங்களுக்கு 2001ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் தேதி சஜி அப்படின்றவங்களோட திருமணம் நடந்தது. சஜி அவர்கள் ஹோட்டல் ஜெனரல் மேனேஜராக இருக்கார். vichithra அவங்களுக்கு 3 மகன்கள் இருக்காங்க. இவங்களோட மூத்த மகன் பெயர் ரோசன். இரண்டாவது ட்வின்ஸ் இவங்களுக்கு பிறந்திருக்காங்க, ரோஹன், ரிஹான். vichithra Saji இருவருமே காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. vichithra அவங்களுக்கு எல்லாமே அவங்களோட மகன் தான்னு எல்லா இடங்கள்லையுமே சொல்லியிருக்காங்க. சொல்லப்போனால் நடிப்பையே விட்டுட்டு மகன்களுக்காக ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்காங்க vichithra அவங்க. அந்த அளவுக்கு மகன்கள் மேலேயும் கணவர் மேலேயும் அதிகம் பாசம் கொண்டவர் தான் vichithra அவங்க. vichithra அவங்களோட அழகிய குடும்ப புகைப்படங்கள் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. vichithra அவங்க குடும்பம் அனைவருக்குமே எங்களோட மனமார வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். vichithra அவங்க இறுதிப் போட்டியில் வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.